ஓம் சாய்ராம். பாபாவோட அந்த முகம் நம்மளுடைய ஆர்ச்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ இது முழுமையாக பாருங்கள். பாபாவோட ஆர்ச்சியில் பாபாவோட முகம் அவ்வளவு தெளிவாக துவாரகமாயில் எப்படி உக்காந்துருப்பாரோ அந்த மாதிரி கை நீட்டி உக்காந்துருக்கிறது தெளிவாக தெரியும். நேற்று அதாவது சனிக்கிழமை இந்த நிகழ்ச்சி நடந்தது.
ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நம்மளுடைய பௌர்ணமி பூஜையை ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. நான் அடுத்த நாள் காலையில் வந்து அப்பாவை பார்க்கும்போது நம்மளுடைய இந்த ஆர்ச்சியில் அவ்வளவு தத்ரூபமாக காட்சி கொடுத்தார். பௌர்ணமி பூஜை முடிஞ்ச அடுத்த நாள் நான் காலையில் வந்து திறந்தேன். எனக்கு ஒரு சந்தேகம், நமக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா இல்லை எல்லாருக்கும் தோணுதான்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் கூப்பிட்டு காமிக்கும் போது அவ்வளோ பெரிய ஆச்சரியப்பட்டாங்க. பாபா அப்படி இந்த துவாரகமாயில் எப்படி உக்காந்துருப்பாரோ அப்படி உக்காந்துருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த வீடியோ முழுசாக பாருங்களேன். பாபா எப்படி காட்சி கொடுக்குறார். அவர் நம்மளுடைய இந்த ஆட்சிக்கு அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. அந்த ஆட்சிக்கு அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. நம்ம அதை கட்டும் போதே பாபா பூமி பூஜை போடும் போதே பாபா தோன்றினார். அதுமாதிரி மேலே கூரை அமைக்கும் போதும் கூரையில் வந்து உக்காந்தார். இன்னைக்கு பௌர்ணமி பூஜை முடிஞ்ச உடனே அவ்வளவு தத்ரூபமாக நம்மளுடைய துவாரகமாயில உக்காந்துருக்கிறார். பாருங்க அவர் முகம். முன்னாடி முகம் பெருசாக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் அவ்வளோ அக்யூரேட்டாக அப்பா வந்து உக்காந்துருக்கிறார். அந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த காட்சியை அப்பா நமக்கு காட்சி கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்களும் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம்
சாய்ராம். இன்னைக்கு சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை பௌர்ணமி பூஜை முடிஞ்ச அடுத்த நாள் சனிக்கிழமை மாலை காலையிலே தெரிஞ்சார். இருந்தாலும் எனக்கு சந்தேகம் இருந்தது. சந்தேகம்னா எனக்கு மட்டும் தான் தெரியுதான்ற ஒரு சின்ன சந்தேகம். மாலை நேரம் ஆரத்தி லைவ் போட்டு அவருக்கு நான் ஆரத்தி காட்டின்னு இருக்கும்போது என்னால் முடியல. இங்கே உத்து பார்த்தீங்கன்னா அவரோட முகம் அவ்வளோ அக்யூரேட்டாக தெரியும். நான் கை வைக்கிற இடம் பாருங்களேன், அவர் உட்காந்து சாஞ்சின்னு வச்சுருக்கிற மாதிரி உட்காந்துருக்கிற மாதிரி தெரியும். அதை நான் கிட்ட போய் காட்டுறேன். இப்போ தூரமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். தூரத்துலேருந்தே நிறைய பேருக்கு தெரியும். இன்னும் நான் க்ளோஸ்அப்பில் போய் பார்க்குறேன். அவ்வளவு அக்யூரேட்டாக அவ்வளவு பாபா அந்த துவாரகமாயில் எப்படி உக்காந்துருப்பாரோ அதே மாதிரி உக்காந்துருக்கிறாரு. அந்த சைடு முகத்தோடு பார்த்தீங்கன்னா பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. அன்றைக்கி நம்ம பூஜையில் கலந்து கொண்டவங்க எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. பாபா உண்மையிலே அவ்வளவு தத்ரூபமாக வந்து பாருங்களேன் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கிறாரு. உங்கள் கண்ணுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள் பாபா இப்போ இன்னும் க்ளீனாக தெரியுது. கிட்ட திரும்பி காட்டணும். நீங்கள் நேரடியாக பார்க்கும்போது இன்னும் அக்யூரேட்டாக தெரியும் சார். இது நமக்கு ஃபோன் வந்து கொஞ்சம் நல்ல ஃபோன், அந்த கேமரா குவாலிட்டி இன்னும் நல்லா இருந்திருந்தால் நல்லா தெரியும். நேராக பார்த்தவங்களுக்கு ஆச்சரியப்பட்டாங்க எல்லாருமே, இவ்வளோ அழகாக அக்யூரேட்டாக தெரிகிறாரே பாபா. உண்மையிலே பாபா பௌர்ணமி பூஜை பண்ணி அடுத்த நாள் இவ்வளோ அக்யூரேட்டாக தெரிகிறார்.
உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷமாக நம்ம ஆட்சியில் வந்து உட்காந்து துவாரகமாயில் எப்படி மக்களுக்கு உட்காந்து அவர் ஆசீர்வாதம் வழங்கினாரோ அதே போல் அந்த ஆட்சியில் உட்காந்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்குறார். பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேணும்னுவாங்கள்ல, அந்த அளவுக்கு அப்பா பெரிய மிராக்களே பண்ணியிருக்கிறார் சாய்ராம். துவாரகமாய் எப்பயுமே நான் சொல்லுவேன்ல, பாபா உயிரோடு வாழ்ந்த இடம். அவர் இங்கே உயிரோடு இருக்கிறார். பல முறை அந்த ஆட்சியில் இந்த பூ விழுந்திருப்பேன், பார்த்துருப்பீங்க நீங்கள் லைவ்லேயே. அவர் கையிலேருந்தும் சரி, இந்த ஆட்சி சைடில் வைக்கிற பூவும் கரெக்டாக நம்ம ஆரத்தி நான் பண்ணும்போது பூ அழகாக கொட்டுவார். அப்புறம் உயிரோட்டமாக இருக்கிறாரு நம்முடைய துவாரகமாய் ஆலயத்தில். சத் இவ்வளோ நாளாக நம்ம பார்த்துருக்குறோம், ஆர்ச்சியில் கிட்ட போய் பார்த்துருக்குறோம். எப்போ எங்கள் கண்ணுக்கு அப்போல்லாம் தெரியல. பௌர்ணமி பூஜை முடிஞ்சு அடுத்த நாள் நான் இங்கே உட்காந்துருக்கிறேன்டான்றதை அவ்வளவு தெளிவாக காட்சி கொடுத்துருக்கிறார். மக்களுக்கும் காட்சி கொடுத்துருக்கிறார். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது பாபா அவரை நாங்கள் பார்த்தது. அவ்வளோ மெய் செலுத்து போயிட்டோம். அப்பாவுக்கு முதல்ல ஒரு நன்றியாக சொல்லணும். பாபா உங்களுடைய காட்சியை எங்களுக்கு காட்சி கொடுத்ததுக்கு. அதுவும் இந்த கருங்கல்ல வந்து அவ்வளோ தத்ரூபமாக உட்காந்துருக்கிறார். கல்லிலே காட்சி கொடுத்தார், கருங்கல்லிலே காட்சி கொடுத்தார் சாய்பாபா. உண்மையிலே மெய் சிலிர்த்து பேசுறதுக்கு வார்த்தை இல்லை. நான் ஆர்த்தி லைவில் பார்க்கும்போதே எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது. நான் எப்பயோ கூப்பிட்டு காமிக்கிறேன், லைவ்லேயே நீங்கள் சிலர் பார்த்துருப்பாங்க சாய்ராம் என்னமோ பேசுகிறாரேன்னு. அவருக்கு அந்த முகத்தை பார்த்துக்கினே இருக்கணும் போல இருந்தது. லைவ் பார்த்தவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பாப்பாவோட அப்பாவோட ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களோட பிரார்த்தனைகளை தொடர்ந்து அப்பா கிட்ட பிரார்த்தனை வைக்கலாம். எல்லா பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தருவார். பாபாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். சாயப்பா சீக்கிரமாக எல்லாருடைய குறைகளையும் தீர்த்து சந்தோஷத்தை கொடு, வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை கொடுன்னு சொல்லி நாங்கள் உங்களோட பாதத்தில் வைக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் எங்களுடைய சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக வச்சுருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு உங்கள் பாதம் பணிந்து எங்களுடைய வேண்டுதல்கள் வைக்கிறோம். பாபாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். நன்றிகள். இவ்வளோ அழகாக காட்சி கொடுத்த எங்களுக்கு நன்றி சாய்ராம். ஓம் சாய்ராம்.